Children, welcome to our channel Grammar in Hands. இந்த வீடியோவில் எட்டாம் வகுப்பு கணக்கு அலகு இரண்டு அளவைகள் பயிற்சி ரெண்டில் நாலுக்குரிய கணக்குகளை ஒன்று இரண்டு மற்றும் மூன்றாவது கணக்குக்குரிய விடைகளை விளக்கமாக பார்க்கலாம். நம்மளோட கிராமர் இன் ஹேண்ட்ஸ் சேனலில் எயித்து ஸ்டாண்டர்ட் புக் பேக்கில் இருக்கிற இங்கிலீஷ் கிராமர் மற்றும் எட்டாம் வகுப்பு அறிவியல் இருக்கிற அனைத்து பாடங்களுக்குமான வினா விடைகளை எளிய முறையில் டீச் பண்ணி வீடியோ போஸ்ட் பண்ணியிருக்கோம். நீங்கள் பார்த்து படித்து பயன்பெறுங்கள் குழந்தைங்களே. இப்போ இதில் ஃபர்ஸ்ட் ஒன் பார்ப்போம். ஒரு நூலகத்தின் நுழைவாயிலில் இரண்டு கதவுகள் பொருத்தப்பட்டுள்ளன. ஒரு லைப்ரரி இருக்குது. அந்த லைப்ரரி உள்ளே போகும்பொழுது என்ன பண்ணுறாங்கன்னா ரெண்டு கதவுகள் வந்து பொருத்தியிருக்காங்க. அப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, கதவினை எளிதில் திறப்பதற்காக அது பொருத்தப்பட்டுள்ள சுவரிலிருந்து ஆறு அடி தூரத்தில் கதவின் அடிப்பகுதியில் ஒரு சக்கரம் பொருத்தப்பட்டுள்ளது. ஒரு கதவினை தொண்ணூறு டிகிரி அளவுக்கு திறக்கும் பொழுது சக்கரம் எவ்வளோ? இப்போ கதவு இருக்குது சொல்லி சொல்லும் பொழுது இப்போ இந்த இடத்துல என்னென்னா ஒரு கதவு இருக்குன்னா சேர்க்கிறாங்க. அப்போ இந்த கதவை நம்ம எப்படி திறப்போம்? இந்த பக்கம் திறக்கிறோம். அப்போ கதவு ஆக்சுவலாக இங்கேருந்து இருக்குது. நம்ம இப்படி திறக்கும் பொழுது இந்த இடத்துல என்ன ஆகுதுன்னு கேட்டீங்கன்னா ஒரு வட்டக்கோண பகுதி உருவாகுதுங்கிறத ஒரு பேசிக்காக வச்சுக்கணும். அப்போ எவ்வளோ டிகிரிக்கு வந்து அது நகருதுன்னு கேட்டிங்கன்னா தொண்ணூறு டிகிரிக்கு நகருது. இப்போ இவங்க கேட்டிருக்கிறாங்க திறக்கும்போது சக்கரம் எவ்வளவு தூரத்தை பறக்கணும்னா இதுதான். இப்போ என்ன ஆகுதுன்னா இங்கிருந்த சக்கரம் எங்கே வந்திருக்குது, இங்கே வந்து இவ்வளவு பகுதியை வந்து நகர்த்தி இருக்குது. ஒரு பார்ப்போம். இப்போ நான் இப்படி இதை திருப்பி வச்சுக்கிறேன். அதாவது இந்த மாதிரி ஆறு அடி ஒரு கதவு இருக்குது. இதை என்ன பண்ணுறோம், திறக்கிறதுக்காக இப்படி கொண்டு வந்து இங்கே நிறுத்துகிறோம். அப்போ இது எவ்வளவுன்னு சொல்லும்போது அவங்க ஆக்சுவலாக கோணம் வந்து தொண்ணூறு டிகிரின்னு கொடுத்துட்டாங்க. இந்த ஆறு அடி அப்படிங்கிறது இந்த வட்டக்கோண பகுதி பொறுத்தளவுக்கு என்னவாக அமைகிறதுன்னு கேட்டிங்கன்னா ஆரமாக அமைகிறது. இவங்க கேட்ட கேள்வி, இங்கிருந்த சக்கரம் இங்கே வந்திருக்குதுன்னா இங்கிருந்த சக்கரம் அப்படியே நகர்த்தி கொண்டு வந்து இங்கே நிறுத்திட்டோம்னா எவ்வளவு தூரத்தை கடந்ததுன்னா இவ்வளவு தூரத்தை கடந்திருக்கிறது. அப்போ இந்த தூரம் என்பது என்னவாக இருக்கிறதுன்னு கேட்டிங்கன்னா வட்ட வில்லினுடைய நீளமாக இருக்கிறது. அப்போ நம்ம படத்தை போட்டுட்டு என்ன கேட்டிருக்காங்க அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு ஐடென்டிஃபை பண்ணணும், ரைட்டா? அப்போ இது கேட்கல, நான் சொன்ன மாதிரி உள்ளே இருக்கிற பரப்பு கேட்கல. இந்த சக்கரம் தகுந்த தூரங்கிறது இங்கிருந்த சக்கரம் இங்கே வந்திருக்குது. அப்போ கேட்டது வந்து என்னது, வில்லின் நீளம். அப்போ இப்போ வட்டக்கோண பகுதியினுடைய ஆரம் ஆர் ஈக்குவல் டு ஆறு அடி. அதாவது வட்டக்கோண பகுதியினுடைய ஆரம் என்பது கதவனுடைய அகலமாக ஆயிருது. கோணம் டீட்டா நைன்டி டிகிரி கொடுத்தாச்சு. நம்ம என்ன கண்டுபிடிக்கணும், வில்லின் நீளம் கண்டுபிடிக்கணும். அப்போ வில்லின் நீளத்துக்கு ஃபார்முலா வந்து தீட்டா பை முந்நூற்றறுபது இன்ட்டு டூ பை ஆர். அவங்க பையன் வந்து த்ரீ பாயிண்ட் ஒன் ஃபோர்னு வச்சுக்க சொல்லிட்டாங்க. அப்போ தொண்ணூறு பை முந்நூற்றறுபது இன்ட்டு ரெண்டு இன்ட்டு பைக்கு பதிலாக மூணு புள்ளி ஒன்று நாலு இன்ட்டு ஆரம் ஆறுக்கு பதிலாக ஆறு. இப்போ இந்த ஜீரோவை ஜீரோவை கேன்சல் பண்ணிடுங்க. ஓரம் ஒம்பது நாலம்பா முப்பத்தாறு. இங்கே அடிங்க. எப்படி அடிக்கணும்னா நாலை வந்து ஈரெண்டே நாலு, இதில் மூவி ரெண்டு ஆறு. மடி இங்கே இருக்கிற ரெண்டை ஓரன் ரெண்டு, இந்த ரெண்டை கேன்சல் பண்ணிடுங்க. அப்போ அடித்தது போக உங்ககிட்ட ஒரு மூணு புள்ளி ஒன்று நாலும் ஒரு மூணு மட்டும்தான் நம்மக்கிட்ட இருக்குது. மீதியெல்லாம் நம்ம அடிச்சிட்டோம் இல்லையாம்மா? அப்போ நம்ம இது ரெண்டே பேருக்கு நான் முன்னாங்க பன்னிரெண்டுக்கு ரெண்டு மிச்சம் ஒன்று மூணு மூணு ஒன்று நாலு மும்மூணு ஒம்பது ஒம்பது புள்ளி நாலு ரெண்டு அடி. அப்போ அந்த சக்கரம் வந்து இருந்த இடத்துல இருந்து ஒரு ஒம்பது புள்ளி நாலு அடி தூரத்தை வந்து கடந்து வருது அப்படின்னு சொல்லி நம்ம சொல்கிறோம். அண்டர்ஸ்டாண்ட் சொல்கிறேன். Next one, சீரான வேகத்தில் கடக்கும் ஒருவர் ஒரு வந்து அதாவது நடக்கிறாரு, ஒரே ஸ்பீடில் நடக்கிறாரு, சரியா? அவர் வந்து என்ன பண்ணுறாருன்னா நூற்றம்பது மீட்டர் ஆரமுள்ள ஒரு வட்டப்பாதையை, அப்போ வாக்கிங் போகிறவர் ஒரு ரவுண்டான மாதிரி வட்டத்தில் போகிறாரு, அதோட ஆரம் வந்து நூற்றம்பது மீட்டராமா. அதை வந்து ஒம்பது நிமிடங்கள் ஒரு வட்ட ஒரு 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 வட்டம் ஃபுல்லாக போயிட்டு வர்றதுக்கு ஒம்பது நிமிஷம் எடுத்துக்கிறாருன்னு சொல்லி சொன்னால் மூணு நிமிஷத்தில் எவ்வளவு கடப்பாருன்னு சொல்கிறாங்க. அப்போ வந்து பை வந்து மூணு புள்ளி ஒன்று நாலு வச்சுக்க சொல்லிட்டாங்க. இப்போ நம்ம என்ன சொல்கிறோன்னு கேட்டிங்கன்னா, அவங்க சொல்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா வந்து இந்த ஆரம் வந்து நூற்றம்பது மீட்டர், இவர் என்ன பண்ணுறாருன்னா இப்படி ஃபுல்லாக சுற்றி வர்றாரு. இது ஃபுல்லாக சுற்றி வர்றதுக்கு எவ்வளோ நேரம் எடுத்துக்கிறாராமா? ஃபுல்லாக சுற்றி வர்றதுக்கு வந்து அவர் எடுத்துக்கிட்ட நேரம் சாரி அவர் எடுத்துக்கிட்ட நேரம் வந்து ஒம்பது நிமிடம். அப்போ அந்த ஒம்பது நிமிடம்ங்கிறது என்ன அப்படின்னு சொல்லி கேட்டோம்னு சொல்லி சொன்னோம்னா, இது ஃபுல்லாக சுற்றி வர ஒம்பது நிமிஷம் எடுத்துக்கிறாருன்னா என்ன மீனிங் அப்படி கேட்டால், வட்டத்தினுடைய சுற்றளவு வந்து ஒம்பது மீட்டர், ஒம்போதுன்னு அர்த்தம். அப்போ இந்த இடத்துல பாருங்கள் என்னென்னா ஒம்பது மீ சுற்றளவும் அந்த ஒம்பது நிமிஷமும் ஈக்குவல் பண்ணுறோம். இப்போ வட்டத்தினுடைய ஆரம் கொடுத்துட்டாங்க. வட்டத்தின் சுற்றளவுக்கு ஃபார்முலா டூ பையா ரெண்டு இன்ட்டு பைக்கு போல் மூணு புள்ளி ஒன்று நாலு இன்ட்டு ஆரம் ஆறுக்கு பதிலாக நூற்றம்பது. இப்போ நான் இதே இதே ஃபஸ்ட்டு பெருக்கிறேன். ரெண்டு அஞ்சு முப்பது, இந்த ஜீரோவுக்கு ஜீரோ போடும்பொழுது முந்நூறாயிரம் into three point one four. நம்ம ஈஸியாக பெருக்கிடலாம். அந்த ஜீரோவை ரெண்டு ஜீரோ சேர்த்திக்கங்கம்மா. மூணால் மட்டும் இருக்குங்க. முன்னாங்க பன்னிரெண்டுக்கு ரெண்டு மிச்சம் ஒன்று, மூணு மூணு ஒன்று நாலு மும்மூணு ஒம்பது. இங்கே வந்து ரெண்டு நம்பர் தள்ளி புள்ளி வச்சு அந்த ரெண்டு ஜீரோவுக்கு மதிப்பு இல்லை. அப்போ நம்மக்கிட்ட எவ்வளவு இருக்குது? தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு மீட்டர். அப்போ அந்த ஒம்பது நிமிஷத்தில் கடக்கக்கூடிய தொலைவு வந்து தொள்ளாயிரத்தி நாற்பத்தி சாரி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு மீட்டர். அப்போ மூணு நிமிடத்தில் எவ்வளோ க கடப்பார் அப்படின்னு சொல்லி போடும்பொழுது எப்படி நம்ம கணக்கு போடணும்னா, ஒம்பது நிமிஷத்தில் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு போனால் மூணு நிமிஷத்தில். அப்போ எப்படி போடுறோம்? ஒம்பது நிமிடத்தில் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு மீட்டர் போனார்னா மூணு நிமிஷத்தில் எவ்வளோ போவார்? சுருக்கி போடுங்க. ஒரு மூணு மூணு மும்மூணு ஒம்பது. இங்கே ஒரு மூணு மூணு மும்மூணு ஒம்பது, நாலில் ஒரு மூணு மூணு மிச்சம் ஒன்று. இங்கே வரும்போது பன்னெண்டில் நான் மூணு பன்னெண்டு. அப்போ மூணு நிமிஷத்தில் முந்நூற்றி பதினாலு மீட்டர் தூரத்தை அவர் வந்து கடந்துருவார், நடந்து சென்றுவார் அப்படின்னு சொல்லி நம்ம எழுதிக்கலாம். சிந்தி அந்த நெக்ஸ்ட் ஒன் சில்ட்ரன், ஆ படத்தில் தேர்ட் ஒன், இது நீங்களே சொல்லலாம் இல்லையாம்மா? என்ன பாருங்க, இங்கே ஒரு வீடு மாதிரி கொடுத்துட்டாங்க. என்ன கேட்டிருக்காங்கன்னா வீட்டினுடைய பரப்பளவை கேட்டிருக்காங்க. அப்போ நான் உங்களுக்கு வந்து பரப்பளவு கேட்டிருக்காங்க, உங்களுக்கு காமிக்கிறேன் நான். வீட்டில் என்னென்ன இருக்குது பாருங்கள். இங்கே ஒரு சதுரம் இருக்குது, இங்கே ஒரு செவ்வகம் இருக்குது, இங்கே ஒரு முக்கோணம் இருக்குது, இங்கே ஒரு இணைகரம் இருக்குது. இப்போ இது எல்லாத்தினுடைய பரப்பளவு கண்டுபிடிச்சோம்னா நம்மளுக்கு என்ன ஆயிடுது? வீட்டினுடைய மொத்த பரப்பளவு. நீங்கள் இதில் என்ன அண்டர்ஸ்டாண்ட் பண்ணணும்னா, இந்த செவ்வகத்துக்கு நீளம் வந்து எட்டு மீட்டர் கொடுத்துட்டாங்க, ரைட்டாம்மா? இந்த சதுரத்துக்கு இது ஆறு மீட்டர்னா இது எவ்வளவுதான் இருக்குன்னா ஆறு மீட்டர். அப்போ சதுரத்தின் பக்கம் ஆறு மீட்டர், அதே செவ்வகத்துக்கு என்னவா அமைஞ்சிருது? அகலமாக அமைஞ்சிருது. அப்போ செவ்வகத்தை பொறுத்தளவுக்கு நீளம் எட்டு மீட்டர், அகலம் ஆறு மீட்டர். சதுரத்தை பொறுத்தளவுக்கு பக்கம் வந்து ஆறு மீட்டர். அதை வச்சு நம்ம பரப்பளவு கண்டுபிடிச்சிடலாம். இப்போ இதுலேருந்து இது வரைக்கும் எவ்வளோ கொடுத்துருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா வந்து அஞ்சு சென்டிமீட்டர் கொடுத்துருக்குறாங்க. அப்போ இதுவும் எவ்வளோ அஞ்சு, இது எவ்வளவு சாரி எஸ்மா, முக்கோணம் வந்து என்னென்னா இங்கேயே முடிஞ்சிருது, கொஞ்சம் முன்னாடியே முடிஞ்சிருது. அப்போ நான் என்னென்னா இது ஆறுனா இது ஆறுன்னு பார்த்தேன், கிடையாது. இதுலேருந்து இது வரைக்கும் ஆறு ரைட்டு, ஆனால் முக்கோணம் இங்கேயே முடிஞ்சிருது. அப்போ இது வந்து அஞ்சு சென்டிமீட்டர். அப்போ முக்கோணத்தினுடைய இந்த அடிப்பக்கம் எவ்வளவு அமைகிறது? அஞ்சு சென்டிமீட்டர். நம்மளுக்கு வந்து இது தேவையில்லை, சரியா? முக்கோணத்தின் அடிப்பக்கம் அஞ்சு சென்டிமீட்டர் யோசிக்கணும். அப்போ எல்லாத்தோட பரப்பளவையும் கூட்டணும்னு சொன்னால் செவ்வகத்தினுடைய பரப்பளவுக்கு நீள அகலம் வேணும், ரைட்டு. நீளம் கொடுத்துக்கிறாங்க, இதோட அகலம் தான் இதோட பக்கம் தான் இதோட அகலமாயிருது, ரைட்டு. நீள அகலம் கிடைச்சிருச்சு. சதுரத்தின் பரப்பளவுக்கு பக்கம் பெருக்கல் பக்கம், அப்போ ஆறு பெருக்கல் ஆறு போட்டலாம். முக்கோணத்துக்கு வந்து அரை பிஹெச். அப்போ அரை பிஹெச்னா பி அடிப்பக்கம் வந்து அஞ்சு சென்டிமீட்டர் கொடுத்துட்டாங்க. உயரம் வேணுமே, அது எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு சொல்லும் பொழுது இதிலிருந்து இது வரைக்கும், அதாவது இந்த டோட்டலாக ஃபுல்லாக எவ்வளவாமா பத்தாமா. அப்போ இது இந்த பத்தில் இதுலேருந்து இது வரைக்கும் ஒரு ஆறு கழிஞ்சிருச்சாமா. அப்போ மீதி நாலு தான் என்னது? இந்த உயரம். இந்த உயரம் என்னது? நாலு. அப்போ இணைகரத்தின் பரப்பளவுக்கு ஃபார்முலா என்னன்னு கேட்டிங்கன்னா அதுவும் பிஹெச் தான். இணைகரத்தின் பரப்பளவுக்கு ஃபார்முலா பிஹெச், அதாவது அடிப்பக்கம் இன்ட்டு உயரம். அப்போ இதிலிருந்து இது வந்து என்ன ஆயிடுதுன்னா பேஸ் ஆயிடுது. அப்போ இந்த இதோட பேஸ் வந்து இந்த செவ்வகத்தினுடைய நீளமே இந்த இணைகரத்துக்கு வந்து அடிப்பக்கம் ஆயிடுது. அப்போ இணைப்பக்கத்தின் உயரம்னா இதுலேருந்து இது வரைக்கும் வந்து நாலுன்னா அப்போ இதனுடைய உயரம் இதுலேருந்து இது வரைக்கும் எவ்வளோதான் இருக்குது? நாலு. இவ்வளோ வேலையை நம்ம முடிச்சுட்டு தான் நம்ம என்ன பண்ணணும், ஃபைனலாக காட்டணும். இன்னொருக்கா உங்களுக்கு ஜூம் பண்ணி காமிக்கிறேன் நான். அப்போ இந்த செவ்வகத்துக்கு எட்டு சென்டிமீட்டர் கொடுத்துட்டாங்க. இந்த வீட்டினுடைய இப்படி திருப்பி வாங்க, வீட்டின் பரப்பளவு கண்டுபிடிக்கணும்னா இந்த வீட்டில் ஒரு சதுரம் இருக்குது, ஒரு செவ்வகம் இருக்குது, ஒரு முக்கோணம் இருக்குது, ஒரு இணைகரம் இருக்குது. ஃபஸ்ட்டு சதுரத்தில் ஆரம்பிக்கலாம். சதுரத்தினுடைய பரப்பளவுக்கு ஃபார்முலா பக்கம் பெருக்கல் பக்கம். அப்போ இது வந்து ஆறுனா இது எல்லாமே ஆறு தான். அப்போ ஆறு பெருக்கல் ஆறு போட்டுடலாம். அடுத்து வந்து முக்கோணத்துக்கு போகிறோம். முக்கோணத்துக்கு வந்து அடிப்பக்கம் வந்து அஞ்சு சென்டிமீட்டர் கொடுத்துட்டாங்க. முக்கோணத்தின் பரப்பளவுக்கு ஃபார்முலா என்ன? அரை பி ஹெச். அப்போ நம்மளுக்கு ஹெச் வேணும். ஹெச்னா இந்த கா உச்சியிலேருந்து கீழே வர்ற கோடு. இது டைரெக்டாக கொடுக்கலையே, என்ன பண்ணலான்னு யோசிக்கும் பொழுது இந்த வீட்டினுடைய அடிப்புறத்துலேருந்து இந்த முக்கோணத்தின் உச்சி வரைக்கும் மொத்தம் வந்து பத்து சென்டிமீட்டர். அந்த பத்தில் இதுலேருந்து இது வரைக்கும், அப்போ இதுலேருந்து இது வரைக்கும் ஆறுனா இதுலேருந்து இது வரைக்கும் எவ்வளவு? ஆறு. அப்போ ஆறு போச்சுன்னா மீதி எவ்வளவு இருக்குது? இதுலேருந்து இது வரைக்கும் நாலு. அந்த நாலு தான் எது? இது. ரைட்டு. முக்கோணத்துக்கு முடிவு பண்ணிட்டோம். அடுத்து இணைகரத்துக்கு வந்து பிஹெச், பின்னா அடிப்பக்கம் ஒன்றுமே கொடுக்கலையேன்னு பார்த்தா இதுலேருந்து இது வரைக்கும் இருக்கிற அளவும் இதுலேருந்து இது வரைக்கும் இருக்கிற அளவு ஒன்றுங்கிறதுனால இது வந்து எட்டுன்னா ஆட்டோமேட்டிக்காக இது எட்டு. அப்போ உயரம் வேணுமே என்னன்னா இதுலேருந்து இது வரைக்கும் நாலுன்னா இதுலேருந்து இது வரைக்கும் என்னது? நாலு. இதையெல்லாம் நம்ம டிசைட் பண்ணிவிட்டு அப்புறம் நம்ம கணக்கு போடும் பொழுது தான் கரெக்டாக வரும். எஸ்யூசிஹெச் வீட்டின் பரப்பளவு சுருக்கமாக எழுதிட்டேன். அதாவது சதுரத்தின் பரப்பளவு ப்ளஸ் முக்கோணத்தின் பரப்பளவு ப்ளஸ் இணைக்கரத்தின் பரப்பளவு ப்ளஸ் இந்த செவ்வகத்தின் பரப்பளவுன்னு சொல்லிட்டு நீங்கள் நீட்டி எழுதிக்கிறதுனா எழுதிக்கலாம். அதாவது இங்கேயே போட்டு ஏ பெருக்கல் ஏ கூட்டல் half B H plus B H plus செவ்வகத்துக்கு வந்து எல்பி நீளம் பெருக்கல் அகலம்னு சொல்லி ஒரே நீளமாக கூட்டிகிட்டு போகிறதுக்கு நான் என்ன பண்ணேன்னா பீட்டு பீட்டாக கண்டுபிடிச்சி லாஸ்ட்டில் கூட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்சிட்டேன். அப்போ இந்த மாதிரி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக போடும் பொழுது நீங்கள் இப்போ போடும்பொழுது எல்லா கணக்கும் ஈஸியாக இருக்கும். ஒரு ஒரு மாதம் ரெண்டு மாதம் கரமிச்சு ஒரு மாதம் கரமிச்சு மிட்டமுக்கோ இல்லை வந்து டூ இயர் டூ மந்த்ஸ் கரமிச்சு வந்து குவார்டர்லிக்கு அப்புறம் ஆஃப் இயர்லிக்கெலாம் பார்க்கும்பொழுது மறந்து போன மாதிரி இருக்கிறதுனால நம்ம போடும் பொழுதே வந்து கொஞ்சம் எக்ஸ்டென்ஷனாக விளக்கம் ப விளக்கத்தோட போட்டுக்கலாம். இப்போ சதுரத்தை பொறுத்தளவுக்கு சதுரத்தின் பக்கம் ஆறு சென்டிமீட்டர், பரப்பளவு பக்கம் பெருக்கல் பக்கம் அலகுகள், சதுர அலகுகள் ஆறு பெருக்கல் ஆறு முப்பத்தாறு சதுர சென்டிமீட்டர். சென்டிமீட்டர் கொடுத்ததுனால நம்ம சதுர சென்டிமீட்டர் போடுறோம். முக்கோணத்துக்கு அடிப்பக்கம் ஆறு சென்டிமீட்டர், உயரம் வந்து நாலு சென்டிமீட்டர். பரப்பளவுக்கு ஃபார்முலா அரை பிஹெச் ச சதுர அலகுகள் அரை பெருக்கல் பிக்கு பதிலாக ஆறு பெருக்கல் ஹெச், ஓ ரெண்டு ரெண்டு ஆறில் மூவி ரெண்டு ஆறு, மீதி அடித்தது போக முன்னாங்கு பன்னெண்டு சதுர சென்டிமீட்டர். இணைகரத்துக்கு தான் நம்ம அடிப்பக்கம் அந்த படத்தை எக்ஸ்பிளைன் பண்ணிட்டலாமா, அதனால் நம்ம சொல்லாமல் வரேன். இணைகரத்தின் அடிப்பக்கம் எட்டு சென்டிமீட்டர், உயரம் வந்து நாலு சென்டிமீட்டர். பரப்பளவுக்கு ஃபார்முலா பிஹெச், ரெண்டே பெருக்கி போட்டால் எட்டு நாங்க முப்பத்தி ரெண்டு. செவ்வகத்துக்கு நீளம் வந்து எட்டு சென்டிமீட்டர், அகலம் வந்து ஆறு சென்டிமீட்டர், பரப்பளவு எல்பி சதுர அலகுகள், அதாவது நீளம் பெருக்கல் அகலம்னு கூட நீங்கள் எழுதிக்கிங்க. அப்போ எட்டு ஆறு நாற்பத்தெட்டு. இப்போ நம்ம என்ன கண்டுபிடிச்சிட்டோம், நாளை தனித்தனியாக கண்டுபிடிச்சிட்டோம். நம்ம என்ன சொன்னோம், இந்த வீட்டினுடைய பரப்பளவு வேணும்னா இது ஃபுல்லாக எல்லாத்தையும் கூட்டணும் இல்லையா? எஸ்மா, கூட்டலாம். கூட்டும் பொழுது முப்பத்தாறு ப்ளஸ் பன்னிரெண்டு ப்ளஸ் முப்பத்தி ரெண்டு ப்ளஸ் நாற்பத்தெட்டு சதுர சென்டிமீட்டர் பூராத்தையும் கூட்டினா எவ்வளோ வருது? நூற்றி இருபத்தி எட்டு சதுர சென்டிமீட்டர் வீட்டினுடைய பரப்பளவு. அடுத்தடுத்த கணக்குகளில் அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you children.